TMC Chennai Coimbatore Avinashi பக்கத்தில் இருக்க சேவூர் புது சந்தை, ஆட்டு சந்தை.
சந்தையோட இன்னொரு பக்கம் என்ட்ரன்ஸில் அந்த கட்டுச்சேவல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க, பெருவடைகள்லாம். அப்படியே அந்த பக்கம் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்தோம்.
இதான் வந்து அவிநாசி சேவூர் ரோட்டில் இருக்க புது சந்தை அப்படின்னு ஒரு ஆட்டு சந்தை. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கு சந்தை கூடுது. ஒரு 2000 ஆடு பக்கம் இருக்கும். இப்போ சந்தை ஆல்மோஸ்ட் கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. பட் 2000 ஆடு பக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பை. இது எல்லாமே அங்கே நார்த்துலேருந்து வர்றது தான்.
இது எல்லாமே வந்து கசி. என்ன விலை சொல்கிறாங்க சந்தையில் அப்படின்னு சொல்லி யாசர் கேட்க சொன்னேன். அவர் கேட்க போனார். அவர் பார்த்தா ஆடு வாங்க வந்திருக்கீங்களா இல்லை சும்மா கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆட்டுக்காரர் கேட்டார். வாங்க தானே, எவ்வளோன்னு விலை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னோம். குறிப்பாக வந்து இந்த ஒரு 2 கசியை மட்டும் பார்த்தோம். அந்த 2 கசியை வந்து ஒரு 28,000 ரூபா சொன்னார். அதாவது 14,000 ரூபா சொன்னார். சந்தையில் நம்மளோட ஆடுங்களையும் பார்க்க முடிஞ்சுது. கழுத்தில் டோக்கன் போட்ட ஆடு, TMC அப்படிங்கிற டோக்கன் போட்ட ஆடுங்களை வந்து பார்த்தோம். நிறையா வந்து செம்மறி குட்டிகளும் விற்பனைக்கு வந்திருந்தது. அதில் வந்து இந்த பாட்டியம்மா வந்து வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு 3 குட்டி இவங்கக்கிட்ட ரொம்ப நேரமாக விலை பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு 1000 ரூபா விலை வித்தியாசத்தில் அந்த அம்மா வாங்காமல் நின்றுட்டே இருந்தது. சரி, அவங்க வாங்குகிற இன்ட்ரெஸ்ட்டில் இருந்தாங்கன்னா நம்ம கூட போட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அவங்களே வந்து வேணாம், மழை விடட்டும், இப்போ வாங்கிட்டு போனால் தாங்காதுன்ற மாதிரி அந்த அம்மா கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி சந்தையில் ஒரு சிலர் நம்மளை பார்த்ததுனே கண்டுக்கிட்டாங்க. சென்னைக்காரவங்க, TMC token போட்டு ஆடு விற்கிறவங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து பேசினாங்க. அதில் கூட ஒரு அண்ணன் வந்து ஆடு வாங்குறதுக்கு ஃப்ளைட்டு பிடிச்சா போயிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டார். நான் கேட்டேன், ஏண்ணே ஆட்டு தொழில் பண்ணுற எல்லாம் கட்டை வண்டிலையும் ஆட்டோவிலையும் குட்டி யானையிலையும் மாட்டு வண்டிலையுமா போகணும், நம்ம ஃப்ளைட்டில் போகக்கூடாதானே, நம்மளும் போகணுண்ணே அப்படின்னேன்.
அண்ணனை தான்.
இந்த அண்ணன் தான் அது.
சந்தையிலே உள்ள சமையல் எல்லாமே. ஆமாங்கண்ணா, யூடியூப்பில் வருவீங்க நீங்கள். <laughs>